Hi friends, today evening snacks-ஆக வந்து சத்துமாவுகொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து சத்து மாவு வந்து நமக்கு தேவையான அளவு வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இனிப்புக்காக நான் ஜீனி சேர்த்துருக்கேன். இது நம்ம ஆப்ஷன் தான். ஜீனி சேர்க்கலாம், இல்லாட்டி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லாட்டி சர்க்கரை பாவு, வெள்ளை பாவு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவு வாட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். கொழுக்கட்டை பிடிக்கிற அளவு கொஞ்சம் கட்டியாக இருந்தால் போதும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொழுக்கட்டை பிடிச்சி இட்லி சட்டியில் வந்து நான் வச்சுருக்கேன். வச்சு ஒரு 10 மினிட்ஸில் வந்து வெந்துடும். ஸோ வெந்ததை எடுத்து பாப்பாவுக்காக தேங்காய் துருவல் ரொம்ப பிடிக்கும். ஸோ லைட்டாக வந்து மேலே தூவிருக்கேன். Thank you.